Hello friends, welcome to secret of samayal. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல நாம பார்க்க போகிறது ஒரு ஹெல்தியான சட்னி ரெசிபி. இது வந்து வாழைத்தண்டு சட்னி. இட்லி, தோசை அந்த மாதிரி டிஃபன் ஐட்டம்க்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக சூட் ஆகும். ரொம்ப ரொம்ப ஈஸியான செய்முறையும் கூட. சரி வாங்க, டிலே பண்ணாம இந்த செம ஹெல்தியான வாழைத்தண்டு சட்னி எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். வடைச்சட்டி அடுப்புல வச்சிருக்கிறேன். இதுல வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நிலக்கடலை எடுத்து வச்சிருக்கேன். இந்த நிலக்கடலையை ஃபர்ஸ்ட் வறுத்துக்கலாம். இந்த நிலக்கடலையை முதல்ல நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். உங்ககிட்ட வறுத்த நிலக்கடலையே இருந்துச்சுன்னா இந்த ஸ்டெப்பை நீங்க வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க இந்த நிலக்கடலையை. நிலக்கடலை கொஞ்சம் வறுபட்டுருச்சு. இப்போ வந்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு 5-6 வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோடய சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு, நல்லா செவந்துருச்சு. இப்போ இதை வந்துட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாத்திருங்க. இப்போ நம்ம வறுத்ததை எல்லாம் மிக்சி ஜாருக்கு மாத்தியாச்சு. இப்போ திரும்பவும் அதே வடச்சட்டியில இன்னும் 1 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். நான் ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ரஃபா சாப் பண்ணி வச்சிருக்கிறேன். ஒரு குட்டி தக்காளி அதையும் இந்த மாதிரி சாப் பண்ணி வச்சிருக்கிறேன். பெரிய தக்காளி இருந்தால் பாதி போடுங்க போதும். புளி வந்து ஒரு கோலி குண்டு சைஸ். இப்போ இதையும் கொஞ்சம் வதங்கட்டும் இந்த தக்காளியும் வெங்காயமும். இப்போ இந்த வெங்காயமும் தக்காளியும் லேசா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம வந்துட்டு வாழைத்தண்டு சேர்த்த போறோம். வாழைத்தண்டு வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு நான் இந்த மாதிரி மோர் தண்ணியில அரிஞ்சு போட்டு வச்சிருக்கிறேன், நாரெல்லாம் எடுத்துட்டு. இப்போ இதை வந்து இந்த தண்ணி இல்லாம எடுத்து இந்த வடச்சட்டியில போட்டலாம். இதோட இப்போ இந்த வாழைத்தண்டியை இதோடய சேர்த்து வதக்கி விடுங்க. இப்போ இந்த வாழைத்தண்டு வந்து நல்லா வதங்கி வேகணும். அது வரைக்கும் நம்ம இதை வந்து வதக்கிக்க போறோம். இது ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். அதுக்கப்புறம் லேசாக தண்ணி தெளிச்சு நம்ம இதை மூடி வச்சிடலாம். நல்லா வந்து இது வெந்து வதங்கி வரணும். நம்ம சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு இப்பயே சேர்த்திடலாம். ஒரு நிமிஷம் இது வந்து வதங்கி இருக்குது. கையளவுக்கு தண்ணி இப்படியே தெளிச்சு விட்டு இதை வந்துட்டு அப்படியே வதக்கிக்கலாம். இது இப்படியே லோ ஃப்ளேம்ல மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் இது இப்படியே வேகட்டும். ஒரு 5 நிமிஷம் ஆச்சு, நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்க, நம்ம விட்ட தண்ணி எல்லாம் சுண்டிடுச்சு, நல்லா வதங்கிடுச்சுங்க. பாருங்க, தக்காளி எல்லாமே நல்லா மேஷ் ஆயிடுச்சு. இப்போ வாழைத்தண்டும் வந்து நல்லா வதங்கி வெந்துருச்சு. இப்போ இதை அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நம்ம ஏற்கனவே வறுத்த இந்த கடலைப்பருப்பு, நிலக்கடலை அது எல்லாத்தையும் இதில் மிக்சி ஜாரில் போட்டு வச்சிருக்கிறேன். இப்போ இது கூடவே நம்ம வதக்கின இந்த வெங்காயம், தக்காளி, புளி, வாழைத்தண்டு அதையும் இதில் சேர்த்திக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து இதை அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம உப்பு ஆல்ரெடி சேர்த்திட்டோம், பத்தலைன்னா திருப்பி போட்டுக்கலாம். நல்லா ஆறிடுச்சு பாருங்க. இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை அரைச்சிக்கலாம். பாருங்க, நல்லா அரைப்பட்டுருச்சு. இந்த மாதிரி நல்லா அரைச்சாச்சு. தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு உங்களுக்கு என்ன கன்சிஸ்டன்சியில் சட்னி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி விட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு கிண்ணத்துல மாற்றிடலாம். இப்போ சட்னியை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றியாச்சு. நான் கொஞ்சம் தண்ணி விட்டு இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இதை தாளிச்சு கொட்டிடலாம். நம்ம இது தாளிக்கணும்னு கூட அவசியம் இல்லை, நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணலாம். தேவைப்பட்டால் தாளிச்சுக்கோங்க. இப்போ நம்ம தாளிச்சு கொட்டிடலாம். இப்போ தாளிக்கிற கரண்டி ஒன்று அடுப்பில் வச்சிருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. நான் கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு வரமிளகாய் கிள்ளி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்திடலாம்.
இப்போ நம்ம தாளிச்ச இந்த கருவேப்பிலை கடுகு எல்லாத்தையும் இந்த சட்னி மேலே கொட்டிடலாம். அவ்வளோதான், நல்ல வாசனையான ஒரு வாழைத்தண்டு சட்னி ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட ஹெல்த்தியான வாழைத்தண்டு சட்னி இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு எனக்கு கமெண்ட்ஸில் ஃபீட்பேக் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் என்னோட ஃபியூச்சர் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனே வந்து சேரும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் வீடியோ வியூவர்ஸ். Bye bye.